வேப்பூர் அருகே சிப்காட் அமைக்க விவசாய நிலங்களை கையகப்படுத்தும் திட்டத்தை அரசு கைவிட வேண்டும். பாரதிய ஜனதா மாநில செயலாளர் வினோஜ் செல்வம் பேட்டி. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே புல்லூர் கிராம எல்லைக்குட்பட்ட 350 ஏக்கர் விவசாய நிலங்களை சிப்காட் அமைப்பதற்காக கடந்த சில வாரங்களாக அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். விளை நிலங்களை கையகப்படுத்தும் நடவடிக்கைக்கு விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் விவசாயிகளுக்கு ஆதரவாக பாரதிய ஜனதா கட்சி மாநில செயலாளர் வினோஜ் செல்வம் விவசாய நிலங்களை பார்வையிட்டு விவசாயிகளை நேரில் சென்று சந்தித்து ஆதரவு தெரிவித்தார். அப்பொழுது பாஜக நிர்வாகி ராஜா உடையார் மற்றும் கந்தன் உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறுகையில், ஏற்கனவே தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் அமைக்கப்பட்ட சிப்காட் பயன் இல்லாமல் கிடப்பதாகவும், தமிழக முதல்வர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து விவசாய நிலங்களை கையகப்படுத்தும் பணியை கைவிட வேண்டும் எனவும், மேலும் இது தொடர்ந்தால் தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் எனவும் கூறினார்.
தொடர்ச்சியாக விவசாயிகளுக்கு எதிராக மாநில திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் செயல்பட்டு வருவதற்கு மற்றொரு எடுத்துக்காட்டாக திட்டக்குடி சட்டமன்றத்துக்குள்ள உட்பட்டுள்ள மங்களூர் யூனியன் பகுதியிலே புதிதாக ஒரு சிப்காட் அமைப்பதற்கு ஒரு முயற்சியை திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக மிக அருமையாக பலன் தரக்கூடிய விளைநிலங்களை கைப்பற்றி அங்கு ஃபேக்டரி அமைப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இதே பகுதியிலே 2 சிப்காட்டுகள் இருந்தும் அந்த சிப்காட்டுகள் முழுதாக இயங்காத ஒரு சூழ்நிலையிலும் 400-500 ஏக்கர் விளைநிலங்களை எடுத்து இந்த செம்மையான பூமியிலே விவசாயத்தை மட்டும் நம்பியிருக்கக்கூடிய மக்களின் வயிற்றில் அடித்து அந்த நிலத்தை பிடுங்குவது எந்த விதத்திலும் ஏற்புடையதல்ல. கோயம்புத்தூர்லேருந்து வந்து அந்த இடத்த ஆராய்ந்து சர்வே செய்து 100% பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்பதை அவர்கள் அறிக்கையாக அக்டோபர் 27ஆம் தேதி கொடுத்த பிறகு கூட 2 மாதங்களாக இந்த 2 ஒன்றியத்தை சார்ந்த விவசாயிகளுக்கும் எந்த விதமான இழப்பீடும் வழங்கப்படாமல் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு 25,000 30,000 ரூபாய் செலவு செய்து அவர்கள் பயிரிட்ட பொழுதும் இதுவரை எந்த விதமான இழப்பீடும் அவர்களுக்கு கொடுக்காமல் கண்ணீர் மல்க அந்த மக்கள் தெருவில் நிற்கக்கூடிய காட்சியை நம்மால் காண முடிகிறது. உடனடியாக திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் எப்படி சென்னையில புயல் வந்த உடனே மீடியா கவரேஜுக்கு பயந்து போதாத ஒரு 6,000 ரூபாயை கொடுத்தார்களோ, அதே போல 2 மாதம் ஆகியும் பாதிக்கப்பட்டுள்ள இந்த விவசாய மக்களுக்கு உடனடியாக இந்த அரசாங்கம் நிவாரணத் தொகையை வழங்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் தேர்தலுக்கு முன்பு அள்ளி தெளித்த பொய்களான இந்த தள்ளுபடி அந்த தள்ளுபடியெல்லாம் மறந்துவிட்டு இப்போதாவது இந்த பகுதி கிராம மக்களுக்கு, விவசாயிகளுக்கு விவசாய கடன் தள்ளுபடி இந்த கிராமத்தை சார்ந்த இந்த இரண்டு யூனியன்களை சார்ந்த விவசாயிகளுக்கு உடனடியாக தள்ளுபடி செய்ய வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இழப்பீடு பொங்கலுக்கு முன் வராத பட்சத்தில் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை கடலூர் பாஜகவின் சார்பாக நாங்கள் முன்னெடுத்து ஒரு மாபெரும் எச்சரிக்கை விவசாயிகளின் சார்பாக இந்த அரசாங்கத்துக்கு வைக்கவும் தயாராக உள்ளோம்.